வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சுகம் மருத்துவமனையின் இயக்குனர் டாக்டர் DBD. சத்யகுமாரின் மாமனார் எம் ஜே பிரதாப் சிங் காலமானார். திருவொற்றியூர் மற்றும் குரோம்பேட்டையில் செயல்பட்டு வரும் சுகம் மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குனர் டாக்டர் DBD. சத்யகுமாரின் மாமனாரும் டாக்டர் ஷீலா சத்யகுமாரின் தந்தையாரும் பிரபலமான ஈகிள் டைரி பிரஸ் உரிமையாளருமான எம் ஜே பிரதாப் சிங் உடல்நலக் குறைவின் காரணமாக இன்று பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்றி மூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் வடக்கன்குளத்தில் பிறந்த இவர் பள்ளி இறுதி படிப்பு வரை படித்த பின் விவசாயத்தில் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் சென்னை வந்து தனியார் அச்சகத்தில் பணியாற்றினார். அதன்பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஈகிள் அச்சகத்தை தொடங்கி புகழ்பெற்ற ஈகிள் டைரியை வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் வருடம் பாப்பி அம்மையாரை மணந்தார். அவரது மனைவி பாப்பி அம்மையார் அச்சக பணிக்கு உறுதுணையாக இருந்ததன் தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பூம்புகார் பதிப்பகத்தை தொடங்கியுள்ளார். இப்பதிப்பகத்தின் மூலம் இதுவரை ஆயிரத்தி முன்னூறு தலைப்புகளுக்கு மேலான நூல்களை வெளியிட்டுள்ளார். இப்பதிப்பகத்தில் வெளியிடப்பட்ட மூன்று நூல்களுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்துள்ளது. மறைந்த எம் ஜே பிரதாப் சிங்கிற்கு இறுதி அஞ்சலி செலுத்தும் விதமாக அவரது உடல் எண் இருபத்தி ஏழு வீனஸ் காலனி இரண்டாவது குறுக்கு தெரு, ஆழ்வார்பேட்டை, சென்னை பதினெட்டில் அமைந்துள்ள அவரின் வீட்டில் வைக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு Chennai Gopalapuram C S I Saint George Cathedral சர்ச்சில் இறுதி அடக்க நிகழ்ச்சி நடைபெறுகிறது. எம் ஜே பிரதாப் சிங் மறைவையொட்டி வாடும் அவரின் குடும்பத்தாருக்கும் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் சிட்டிமேன் செய்தி பத்திரிகையின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.